நெய் சோறு எப்படி செய்யலான்னு பார்க்கலான்னு வாங்க. 1 கிலோ அரிசிக்கு 4 வெங்காயம், 3 தக்காளி, கைப்பிடி புதினா மல்லி போட்டு நல்லா 4 பச்சை மிளகாயும் போட்டு நல்லா இப்படி பொன்னிறமாக வதக்கிடுங்க. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுங்க. இப்போ நான் எப்படி வதக்குறேனோ அது மாதிரி நல்லா வதக்கிக்கங்க. வந்து வெங்காயத்தை நல்லா செவக்க விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் மசாலா. நான் வீட்டு அரிசி தான் போடுவேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி. இந்த அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த தண்ணியை வந்து மசாலாவோட ஊற்றி கொதிக்க வைங்க. இந்த தண்ணி கொதித்த பிறகு அரிசியை வந்து அதில் போட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதித்த உடனே நம்ம மூடி வச்சு மூடிடணும். இப்போ மூடி வச்சு மூடிட்டேன்னா இப்போ நம்மளுக்கு சாப்பாடு நல்லா ரெடியாகி வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. அடுப்புலேயே இருந்தால் அடி பிடிச்சிடும். அதனால் நம்ம இப்போ அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வேஸ்ட்டு தோசைக்கல்லை எடுத்து அடுப்பு கீழே வச்சுட்டு அது மேலே இந்த பாத்திரத்தை தூக்கி வச்சுடுங்க. வச்சுட்டா நம்மளுக்கு அடி பிடிக்காது. நம்மளுக்கு இப்போ டேஸ்ட்டான நெய் சாப்பாடு ரெடி ஆகிடும். இப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நல்லா இருக்கா? இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் இந்த டேஸ்ட்டான நெய் சாப்பாடு கிடைக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நெய் சோறும் நாட்டுக்கோழியும். நாட்டுக்கோழி செய்கிறது எப்படின்னு அடுத்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். எங்கள் சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.